நாங்கள் மிகப்பெரிய ஒரு பேரழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றது தெளிவாக தெரிகிறது. அதாவது இந்த அரசியல் தலைவர்கள் கூட அதை ஒரு பொருட்டாக மதிப்பதாக இல்லை என்பது தெளிவாக இருக்கின்றது. அந்த தளங்களும் ஒரு தாக்குதல் இலக்காகத்தான் நாங்கள் கொள்ளுவோம் என்றது மட்டுமல்லாத அவர்கள் இன்னொன்றை கூறியிருக்கின்றார்கள். ஒன்றை நீங்கள் சிந்தியுங்கள், ஐரோப்பிய நாடுகளும் இந்த நேட்டோவில் உள்ள நாடுகளும் சிறிய நாடுகள், ஆனால் அவர்களின் நகரங்களில் இருக்கின்ற மக்கள் தொகை மிக அதிகம், நெருக்கமான மக்கள் தொகையை கொண்ட நீங்கள் நாங்கள் ஒரு பெரிய அளவில் தாக்குதலை நடத்தும் போது பெரும் இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அவங்க தப்பியோட இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த எல்லை பகுதிகளில் கண்ணி வெடிகளை தாக்குறார்கள். யாருக்கு தாக்குறார்கள் என்று சொன்னா தங்கள் சொந்த மக்களுக்கு. அந்த தப்பியோடுகின்ற மக்கள் தான் அதில் இறக்க வேண்டிய ஒரு நிலை. இப்போது அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக போய்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த ஜி செவன் நாடுகளின் பொருளாதார பலத்தை இந்த பிரிக்ஸ் உடைக்கிற அளவுக்கு வந்துவிட்டது. ரஷ்யா மீது இவர்கள் மேற்கொண்ட தடைகள், சுவிப்பில் இருந்து அவர்களை அகற்றியது, ரஷ்யாவின் வெளிநாடுகளில் இருக்கின்ற சொத்துக்களை முடக்கியதெல்லாம் ஏனைய நாடுகளுக்கு ஒரு அச்சத்தை கொண்டு வந்துவிட்டது.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கலையத்தில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானே, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயங்களை பார்ப்போம். ரஷ்யாவுக்குள் இலக்குகளை தாக்குவதற்கு யுக்ரைன் ராணுவம் மேற்கத்திய நாடுகள் வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தலாம், அதற்கு அனுமதி வழங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இது ஒரு புதிய அளவில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருப்பது போல் தெரிகின்றது என்று ரஷ்யா குற்றம் சாட்டியிருக்கின்றது. குறிப்பாக இப்ப அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகள் வழங்கிய, நேட்டோ நாடுகள் வழங்கிய ஆயுதங்கள் பயன்படுத்தலாம். இது பதட்டத்தை ஏற்படுத்தும். இதனால் இன்னும் விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
பதட்டம் விளைவுகள் என்றதுக்கு அப்பால் நாங்கள் மிகப்பெரிய ஒரு பேரழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றது தெளிவாக தெரிகிறது. அதாவது இந்த அரசியல் தலைவர்கள் கூட அதை ஒரு பொருட்டாக மதிப்பதாக இல்லை என்பது தெளிவாக இருக்கின்றது. ஒன்று நாங்கள் யோசிக்கலாம், சில சமயங்களில் அமெரிக்கா தனது பிடியை இழக்கும் போது அதை அவர்கள் இழக்க விரும்பவில்லை. என்ன விலை கொடுத்தாவது அதை தக்க வைக்க முற்படுகிறார்கள். ஆனால் இதில் எத்தனை லட்சம் மக்கள் கொல்லப்பட போகிறார்கள் என்பதுதான் இப்ப தெளி தெளிவற்றதாக இருக்கின்றது. ஏனென்றால் அப்ப இது தொடர்பாக பூட்டின் அவர்கள் அண்மையில், அதாவது இந்த வாரம் தெளிவாக ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது இவர்கள் இப்போது என்னென்றால், அதாவது மேற்குலகம் என்னென்றால், இவர்கள் கொடுக்கின்ற நீண்ட தூர ஏவுகணைகளை இதுவரை காலமும் ரஷ்யாவுக்குள் பயன்படுத்த கூடாது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் பயன்படுத்தியிருந்தார்கள் ஒரு ஒரு சில தடவைகளில். ஆனால் இப்போது இவர்கள் அனுமதியுடன் நீண்ட தூரத்தை கொடுப்பது என்பது ரஷ்யாவுக்குள் எந்த இலக்கையும் தாக்குவது என்பது ரஷ்யாவின் பாதுகாப்புக்கு ஆபத்தானது. உதாரணமாக நீங்கள் இப்போ ஒன்றை யோசிக்கலாம். இப்ப ஹுதீஸ் அமைப்பிடம் ஆஹ் ரஷ்யா நீண்ட தூர ஏவுகணையை கொடுத்து ஜெர்மனியை அல்லது லண்டனை தாக்க சொல்லி கூறினால் அதை இவர்கள் எவ்வாறு பார்ப்பார்கள் என்ற என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அவ்வாறுதான் அப்ப ரஷ்யா ஒன்றை கூறுகிறார், புட்டின் ஒன்றை தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த ஏவுகணைகள் வந்து ஸ்பேஸ்ல இருக்கின்ற டெக்னாலஜி அதுன்ற கோஆர்டினேஷன் தான் இயங்கக்கூடியவை. அவ்வாறான ஸ்பேஸ் சேட்டலைட் வந்து உக்ரைனிடம் இல்லை. அப்ப அதனை அமெரிக்காவோ அல்லது ஐரோப்பாவோ தான் வழிநடத்த வேண்டும். அடுத்ததாக இந்த ஏவுகணைகளுக்குரிய இலக்குகளை தெரிவு செய்வதற்கும் அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய ஒன்றியம் தான் கோஆர்டினேட்களை வழங்க வேண்டும். உக்ரைனிடம் அதற்கான வசதிகள் இல்லை. ஆகவே இந்த தாக்குதல் என்பது உங்களுடன் ஒருங்கிணைப்புடன் தான் இடம் இடம்பெற போகின்றது. அவர்கள் அதை தெளிவாக கூறுகிறார். அப்ப இதில் தெளிவான ஒன்று, நீங்கள் தான் சேட்டலைட்டால அந்த அந்த அதாவது இந்த இந்த ஏவுகணைகள் வந்து அந்த சேட்டலைட்டின் வழிநடத்தல தான் வரும். அப்ப உங்களோட சேட்டலைட் தான் அதுக்குரியதை வழங்க போகிறது. அது அது ஒரு முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், இது வந்து வீழ்ந்து வெடிக்கிறதுக்குரிய இலக்குகளையும் உக்ரைனால் எடுக்க முடியாது. உங்கள் சேட்டலைட்டுகள் தான் அதுக்குரிய இலக்குகளையும் தெரிவு செய்து கொடுக்க போகிறது. இப்ப நீங்கள் தான் தாக்குதலை நடத்த போகிறீர்கள், உங்கள் பொறியியலாளர்கள் தான் அதை இயக்க போகிறார்கள். அடுத்ததாக என்று சொல்லியிருக்கிறார்கள், தாங்கள் அடிக்கின்ற ஏவுகணைகளை இப்போது ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற தங்கள் தளங்களில் இருந்து, இரண்டால் உக்ரைனில் கொண்டு போய் வைத்த பேட்ரியாட்டோ எல்லா ஏவுகணைகளையும் அவர்கள் அடிச்சு போட்டாங்க ரஷ்யா. அப்ப இப்ப யோசிக்கிறார்கள் என்னென்றால், போலந்து அல்லது லித்துவேனியா அல்லது லட்வியா, ஆஹ் ஈஸ்டோனியா இந்த நாடுகள்ல இருக்கின்ற தளங்களில் இருந்து ரஷ்யா ஏவுகணைகளை சுட்டு பிடித்தலாம். அப்ப ரஷ்யா இப்ப சொல்லி இருக்குது, அந்த தளங்களும் ஒரு தாக்குதல் இலக்காகத்தான் நாங்கள் கொள்ளுவோம் என்றது மட்டுமல்லாத அவர்கள் இன்னொன்றை கூறியிருக்கின்றார்கள். ஒன்றை நீங்கள் சிந்தியுங்கள், ஐரோப்பிய நாடுகளும் இந்த நேட்டோவில் உள்ள நாடுகளும் சிறிய நாடுகள், ஆனால் அவர்களின் நகரங்களில் இருக்கின்ற மக்கள் தொகை மிக அதிகம், நெருக்கமான மக்கள் தொகையை கொண்ட நீங்கள் நாங்கள் ஒரு பெரிய அளவில் தாக்குதலை நடத்தும் போது பெரும் இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். நான் நினைக்கிறேன் அவர்கள் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் தான் யூஸ் பண்ணுவார்கள் போல் இருக்கின்றது. அதாவது ஒரு தாக்குதலுக்கு அவர்கள் கூறுகிறார்கள் அறுபதனாயிரம் பேர் மினிமம் கொல்லப்படலாம் என்று கூறுகிறார்கள். அப்ப இப்ப இவர்கள் ஒன்றை, அதாவது மேற்குலகம் ஒன்றை கூறுகிறது, இப்ப பைடனும் அதற்குரிய அனுமதியை வழங்கிவிட்டார். எனவே இந்த தாக்குதல் இன்னும் சில மணி நேரங்களில், நீங்கள் இப்ப பிரித்தானியாவில் வருகின்ற பத்திரிகைகளை பார்த்தால் இன்னும் சில மணி நேரங்களில் ரஷ்யாவுக்கு மீது தாக்குதல் நடத்த போகிறார் ஆம் என்றால் என்ன யோசனை? இப்ப அவன் எப்படியும் தன்னை பாதுகாக்க, ரஷ்யா பொறுத்தவரை தன்னை பாதுகாக்கத்தான் அவர்கள் முற்படுவார். நீங்கள் அங்கிருந்து சென்று அடிக்கப் போகிறீர்கள் என்னும்போது உக்ரைன் முற்றுமுழுதாக ஒரு அழிவை சந்திக்க போகிறது என்று தெரிகிறது. எனவேதான் செலன்ஸ்கி இப்போது அமைதிக்கு ஓடித்திருக்கிறார் போல் தெரிகின்றது. அப்ப இந்த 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 இவர்களின், அதாவது மேற்குலகத்தினதும் அமெரிக்காவினதும் இந்த தங்கள் ஆயுதங்களை உக்ரைன் ரஷ்யாவுக்கு பயன்படுத்தலாம் என்றதுக்கு பிற்பாடு புட்டின் தன் மக்களுக்கும் எல்லோருக்கும் தெளிவாக ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இது என்னத்தை செய்ய போகிறார்கள், நாங்கள் இதுக்கு என்னத்தை செய்ய போகிறோம் என்பதையும் சொல்லியிருக்கிறார். அதே போல சிறிய நாடுகள், இப்ப நேட்டோவில் இருக்கின்ற பின்லாண்டோ ஸ்வீடனோ அல்லது இவ்வாறான நாடுகளுக்கும் அவர் ஒன்றை சொல்லியிருக்கிறார், உங்கள் நாடுகளில் இருக்கின்ற நகரங்களில் மக்கள் செறிவாக வாழ்கிறார்கள், அதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள் என்று. ஒரு தாக்குதல் என்று வரும்போது நீங்கள் அதை நினைவில் கொள்ளுங்கள் என்று ஊடகமாக ஒன்றை கூறியிருக்கிறார்கள். இதை அவர்களுக்கு புரியுமா அல்லது அமெரிக்கா தண்ட நலனுக்காக இந்த நாடுகள் அத்தனையையும் பலி கொடுக்க போகிறார்களா என்பது தெளிவானது. எனவேதான் ஜோர்ஜியா ஒன்றை கூறியிருக்கின்றது. ஜோர்ஜியா மீது இவர்களான அழுத்தம் என்னென்று சொன்னால் ரஷ்யாவுடனான அடுத்த ஒரு களமுனையை திறக்க சொல்லி அவங்க சொல்றாங்க, நாங்கள் இன்னொரு உக்ரைனாக மாற தயாரில்லை, நீங்கள் எங்களை கொம்பு சீவி விட்டு அடிக்க வட விட்டு எங்களோட நாடே அழிஞ்சு போகும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா உக்ரைன்ல அந்த நாடே இப்ப உக்ரைன்ல மக்கள் தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் ரோமானியாவுக்கு. ஏனென்றால் எல்லாரையும் வேனில் பிடித்து ஏற்றி கொண்டு போய் முன் முன்னரங்க பகுதியில் இறக்குகிறார்கள். இந்த மே மாதம் மட்டும் முப்பத்தையாயிரம் உக்ரைன் படையினர் செத்திருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். அப்ப இந்த அதாவது வெள்ளிக்கிழமையும் இருநூறு சடலங்கள் கைமாறப்படுகின்றன. அப்ப அவங்க தப்பியோட இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த எல்லா பகுதிகளில் கண்ணி வெடிகளை தாக்குறார்கள். யாருக்கு தாக்குகிறார்கள் என்று சொன்னா தங்கள் சொந்த மக்களுக்கு. அந்த தப்பி ஓடுகின்ற மக்கள் தான் அதில் இறக்க வேண்டிய ஒரு நிலை என்னும் போது இவ்வாறான ஒரு நிலை எல்லா நாடுகளுக்கும் ஏற்படலாம் என்றது ஜோர்ஜியாவுக்கு தெரிந்த விடயம். இப்ப நீங்கள் கேட்டது போல இது மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை நாங்கள் சந்திக்க போகிறோம் என்றது தெரி தெரியுது தெரியுது.
வால்டிமிர் செலன்ஸ்கி அவர்கள் எல்லா வழிகளையும் பயன்படுத்தி ரஷ்யாவோடு ஒரு சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று விரும்புகிறார் என்றதை பிபிசி ஊடகம் கூட வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதற்கு முன்னதாக அவ்வாறான ஒரு கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்வதை தவிர்த்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் எத்தனையோ தடவைகள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்ப நீங்கள் கூறிய விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது அந்த மக்கள் அந்த நாட்டை விட்டு ஓடுகிறார்கள் என்றால் அமெரிக்காவுக்காக யுக்ரைனியர்கள் இதுவரையில் தங்களுடைய உயிர்களை பலி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இனியும் பலி கொடுக்க முடியாது, இந்த போர் தங்களை இன்னும் பலவீனப்படுத்தும் என்ற ஒரு காரணத்துக்காக இவர்கள் இப்படியான ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படி ஒரு முடிவுக்கு வந்தால் ஓரளவுக்கேனும் நிம்மதி மூச்சை விடக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மையில் இது உக்ரைன் தான் இது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும். ஆனால் உக்ரைனை முடிவெடுப்பதற்கு அவர்கள் அனுமதிக்க போவதில்லை. அதுதான் அந்த பிரச்சனை. இவர்கள் ஒரு அரசியல் அல்லது ஒரு கைதியாகத்தான் இருக்கிறார்கள் போல் தெரிகின்றது. எனவேதான் அமெரிக்காவை தளமாக கொண்ட நான் நினைக்கிறேன் அவர் ஒரு பொருளி பொருளியலாளர், அவர் ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருந்தார், ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அதாவது அஞ்சு லட்சம் உக்ரைனியர்கள் இறந்தார்கள் ஃபார் நத்திங். நீங்கள் என்னத்துக்காக இறந்தீர்கள் என்று யாருக்கும் தெரியாது. யாருக்காக இறந்தீர்கள், ஏன் இறந்தீர்கள், உங்களுக்கு என்று ஒரு நாடு இருந்தது. இப்ப அப்ப இவ்வாறான ஒரு நிலை. அப்ப இப்ப அவர்கள் ஓடி உக்ரைன் மக்கள் தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் எதுக்கும் செய்ய முடியாத ஒரு நிலை, தங்கள் நாட்டை விட்டு தப்பி ஓட. இப்ப நியூசிலாந்து அறிவித்திருக்கிறது உக்ரைன் மக்களுக்கு தாங்கள் நிரந்தர வதிவிட உரிமையை கொடுக்கிறோம் என்று சொல்லி. ஆனால் அங்கிருந்து போவது இவ்வளவு பிரச்சனை என்று என்றால் அங்கு இப்போது ஆட்களை கொண்டு செல்வதற்குரிய முகவர்கள் நிறைய இயங்குகிறார்கள். ஏஜென்சிஸ் காசை கட்டித்தான் போகிறார்கள். ஆஹ் இருபது இருபதனாயிரம் டாலர் முப்பதனாயிரம் டாலர் என்று கட்டி கட்டித்தான் வெளிநாடுகளுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஈழத்தமிழர்கள் போல்
அதே போலதான் அப்ப இந்த நிலையில் தான் இப்போது அதாவது சுவிஸில் ஒரு அந்த உக்ரைன் அமைதி பேச்சு என்று சொல்லி அமெரிக்கா தலைமையிலான ஒரு கூட்டம் நடந்து வாரது.
உம்
கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாடுகளுக்கு அழைப்பிதழ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் பிரதமரும் ஜெர்மன் அதிபரும் போகிறார்கள். ஆனால் அங்கு ரஷ்யா வரக்கூடாதுன்றாச்சு. அப்ப ரஷ்யா பேச்சு பேச்சுவார்த்தை என்றது இரண்டு யுத்தங்கள்ல போர் போர்ல ஈடுபட்ட இருவர் சந்திச்சு பேசுறதுதான் பேச்சுவார்த்தை. அப்ப ஒருவரை வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இவர்கள் கூட்டிக் கொண்டு செல்வது என்றால் தங்களுடன் இந்த நாடுகள் நிற்கிறது என்றதை காட்டவே தவிர இதால் எந்தவித பிரயோசனமும் இல்லை. அப்ப இப்போது சீனா சொல்லிவிட்டது தான் இதில் பங்கு பெற்றவில்லை. சீனா இந்த முறை, அதாவது இந்த ஜூன் மிட்டில இது நடக்க போகின்றது. சீனா அதுக்கு சொல்லிவிட்டது தாங்கள் அதுக்கு வர தேவையில்லை என்று சொன்னால் அங்கு சென்று சும்மா தேநீர் அருந்தி விட்டு வருவதால் எந்தவித பிரயோசனமும் இல்லை.
என்றால் நீங்கள் சும்மாதான் கூப்பிடுகிறீர்கள் என்று. அப்ப இது இதற்கு முதல் அதற்கு முதல் இப்ப செலன்ஸ்கி வந்து சவுதி அரேபியாவுக்கு வருகிறார். என்னென்றால் இந்த தன் அமைதி முயற்சியில் சவுதி அரேபியாவின் ஏதாவது உதவியை எடுக்கலாமோ என்று நான் நினைக்கின்றேன். சில வேளை அவர் தன் மீது இருக்கின்ற மேற்குலகத்தின் அழுத்தத்தை சவுதி அரேபியாவின் ஊடாக குறைக்க முடியுமா என்று யோசிக்கிறாரோ என்ன என்ன தெரியவில்லை. ஆனால் அவரால் அந்த நாட்டை விட்டு தப்பியோடவும் முடியாத ஒரு நிலையில் தான் நான் இருக்கிறார் போல் இருக்கின்றது. அவரை தப்பியோடவும் யாரும் விடப்போவதில்லை. ஏனென்று சொன்னால் அங்கு கூடுதலான வெளிநாட்டு படையினர் தான் இருக்கிறார்கள். எல்லாம் அவர்களின் கண்ட்ரோலில் தான் இருக்கிறது. உக்ரைனால் எதுவும் செய்ய முடியாது. உக்ரைன் படையினரை பொறுத்த இப்போது ரஷ்யாவின் முன்னேற்றம் காக்கோ பகுதியில் இருந்தாலும் உக்ரைன் படையினரால் தடுத்து நிறுத்தி தாக்குதல் செய்கிற அளவுக்கு அவர்கள் இல்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ரஷ்யாவின் உட்பகுதியில் இருக்கின்ற கட்டுமானங்களை அடித்தல், அவ்வாறு அந்த ஒரு தாக்குதல்களை ஏவுகணைகளை ஏவுதல், ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்குதல் அன்று நடக்கிறதே தவிர ஒரு போர் செய்கிற தகமையை உக்ரைன் இழந்து. இப்ப இந்த நிலையில் தான் இப்போது லட்வியா கூறுகிறது தனது இராணுவத்தை அனுப்புவதாக, பிரான்ஸ் கூறுகிறது தனது இராணுவத்தை அனுப்புவதாக. இப்போது இவர்களின் இராணுவம் அங்கு போக வேண்டிய நிலை இல்லை என்று சொன்னால் இந்த போரை கைவிட வேண்டிய ஒரு நிலை.
உண்மை நிலைமை இப்பொழுது வெளிவருகின்றது. அதாவது யுக்ரைன் தனக்காக அங்கு போராடாவிட்டாலும் நேட்டோ, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளுக்காகத்தான் இது போராடியது என்றதை இப்பொழுது வெளிவந்துவிட்டது என்றதை நீங்கள் கூறுவது. மற்ற ஏனைய நாடுகளுடைய இராணுவத்தினர் அங்கே போகிறார்கள் என்றால் அதுதானே அதனுடைய கருத்து. சரி, நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வர போன்றோம். பிரிக்ஸ் என்ற ஒரு அமைப்பு உருவாகினது, அந்த இந்த காலகட்டத்தில் தான் உருவாகினது. அது உண்மையிலே இன்னொரு பரிணாமத்தை எடுத்திருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவுடைய டாலரை பயன்படுத்தாமல் தங்களுடைய சொந்த நாணயத்தை பயன்படுத்துவது போல் சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்? என்ன என்ன நிலைமை என்று நீங்கள் கூறுவீர்களா?
உண்மைதான். இப்ப பிரிக்ஸை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர்கள் கட்டி எழுப்பி இருந்தாலும் இப்போது அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக போய்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த ஜி செவன் நாடுகளின் பொருளாதார பலத்தை இந்த பிரிக்ஸ் உடைக்கிற அளவுக்கு வந்துவிட்டது. இந்த வாரமும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தாய்லாந்து தாய்லாந்து மெயின் ஒரு வளர்ந்து வருகின்ற மிகப்பெரிய பொருளாதாரத்துல தாய்லாந்து ஒரு முக்கியமானது. தாய்லாந்து இந்த பாராளுமன்றத்துல பிரிக்ஸில் இணைவதற்குரிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அப்ப தாய்லாந்து இப்போது கூறுகின்றது தான் இனி பிரிக் பிரிக்ஸில் இணையலாம் சொல்லி. அது மட்டுமல்லாது பல நாடுகள் அதில் இணைவதற்குரிய விண்ணப்பத்தை கோரியிருக்கின்றன. உதாரணமாக உங்களுக்கு தெரியும், இலங்கை கூட இந்தியாவிடம் கேட்டிருக்கின்றது தன்னை இந்த பிரிக்ஸில் ஒரு சேர்த்து விட சொல்லி. அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஒன்றை செய்கிறார்கள், இந்த டொலரில் இருந்து வெளியேறுவது என்று சொல்லி. கிட்டத்தட்ட ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தகம் வந்து இருநூறு பில்லியனை தாண்டி இருக்கின்றது. ஆனால் அந்த இருநூறு பில்லியனிலும் கிட்டத்தட்ட தொண்ணூறு விகிதமானவை யுவான் ரூபா ரூபிளில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இப்ப ஆஹ் இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு எண்ணெய் கொள்வனவு நிறுவனம் கூட இப்போது ரூபிளில் வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றது.
அதே போல பெருமளவான இப்ப பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றை கூறுகிறார்கள், தாங்கள் டொலரிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்று சொல்லி. அவ்வாறு நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. டொலர் கடுமையாக ஆஹ் புறந்தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் கொண்டு வந்த பொருளாதார தடை, மற்றது அந்தந்த நாடுகளில் இருக்கின்ற நாடுகளின் அந்நிய சேமிப்புகளை கையகப்படுத்துதல், அதை திருடுதல் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அப்ப இவ்வாறு ஒரு எல்லா நாடுகளும் இப்ப ரஷ்யா மீது இவர்கள் மேற்கொண்ட தடைகள், ஆஹ் சுவிப்பில் இருந்து அவர்களை அகற்றியது, ரஷ்யாவின் வெளிநாடுகளில் இருக்கின்ற சொத்துக்களை முடக்கியதெல்லாம் ஏனைய நாடுகளுக்கு ஒரு அச்சத்தை கொண்டு வந்து விட்டது. அப்ப இனிமேல் தங்களுக்கும் இதுதான் வரும், எல்லாவற்றையும் கொள்ளையடிப்பார்கள் என்ற ஒரு நிலை மெல்ல மெல்ல எல்லா நாடுகளுக்கும் தொத்தி கொண்டு விட்டது. எனவேதான் அவர்கள் இப்போது தங்கள் தங்கள் நாணயத்தில் ஆஹ் அதனை பொருட்களை வாங்குவதற்கோ விற்பதற்கோ முன்னணி முன் முற்படுகிறார்கள். சீனாவும் வந்து அமெரிக்காவில் இருக்கின்ற தனது பிணைகளை, பொண்ட், அந்த முறிகளை மெல்ல மெல்ல பெருமளவில் டம்ப் பண்ணி கொண்டு வருகிறது, விற்பனை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதத்தில் ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் பெறுமதியான தனது பொறி பொண்டுகளை சீனா விற்பனை செய்து அதனை தங்கமாக மாற்றி தனது நாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். பெருமளவான நாடுகள் இதிலிருந்து வெளியேறிக்கொண்டு வருவதும் வந்து, அதாவது இந்த டொலர் ஆட்டம் காணுவது வந்து அமெரிக்கா அதனை ஒருபோதும் அனுமதிக்காது. அதான் அமெரிக்கா அடுத்த சினத்துக்குரிய காரணமும் அதுவாகத்தான் இருக்கு.
எல்லாவற்றையும் நீங்கள் கூறிய விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது, கடந்த வாரம் நீங்கள் கூறினீர்கள் பிரித்தானியாவுடைய துணை பிரதமர் கூறிய சம்பவம், மூன்று நாளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்திருங்கள் என்று கூறியதும், இப்பொழுது ரஷ்யா அப்படி ஒரு எச்சரிக்கை விடுவதும், இவற்றை பார்த்தால் ஒன்றில் போர் அடுத்த கட்டத்துக்கு பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த போகின்றது. இல்லை என்றால் மெது மெதுவாக இது முடிவுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பும், ஏனென்றால் செலன்ஸ்கி அவர்கள் கூட எப்படியாவது இந்த போர் சமாதானத்தில் முடித்து இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார் போல் இருக்கின்றதை நீங்கள் கூறிய விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது சமாதானத்தில் முடிந்தால் நல்ல மட்டும் நம்பலாம் இல்லையா?
உண்மைதான். ஏனென்றால் போன முறை நாங்கள் கூறியிருந்தோம், மூன்று நாட்களுக்குரிய உணவையும் நீரையும் சேமிக்க சொல்லி எல்லாம் அவர்கள் அதுக்குரிய வெப்சைட்டையும் திறந்திருந்தார்கள். அதற்கிடையில் இந்த வாரம் ரிஷி சுனாக் கொண்டை கூறியிருக்கின்றார், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு வருட கட்டாய இராணுவ பயிற்சி என்று கூறி கூறியிருக்கின்றார் தாங்கள் ஆட்சிக்கு வந்தார்.
ம்.
இதை பார்த்ததும் எனது மாணவன் பதட்டப்பட்டு, நாங்கள் சார் நாங்களே அவங்களுக்காக சாகணும் என்று கேட்டார்.
<laughs>
நான் கூறினேன், அப்படி என்றால் நீ அவர்களுக்கு போட் பண்ணாமல் விடு.
சரியான பதில் தான். நன்றி நன்றி. இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை இதோடு நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.